சிக்னல் கோளாறு காரணமாக தற்போது சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் அருகே பயணிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிக்னல் கோளாறு காரணமாக கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்ட்ரல் வரும் ரயில்கள் ஒரு மணி நேரம் தாமதமாகி இருக்கிறது. சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் அருகே பயணிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிவர்மன். மணிவர்மன், இது பற்றிய விவரங்கள்.
சென்னை கொருக்குப்பேட்டையில் ரயில் பயணிகள் திடீரென்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நீடிப்பதால் அப்பகுதியில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொருக்குப்பேட்டை பகுதியில் சிக்னல் கோளாறு காரணமாக கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்ட்ரல் ரயில் நிலையம் வரைக்கும் புறநகர் ரயில்கள் கொருக்குப்பேட்டை அருகே நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு மணி நேரத்திற்கு மேல் இந்த சிக்னல் கோளாறு சரி செய்யப்படாததால் ரயில் பயணிகள் மிகுந்த துயரத்துக்கு ஆளாகியுள்ளனர். காலையில் பணிக்கு செல்லும் ரயில் பயணிகள் குறித்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் மிகவும் வேதனைக்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் சிக்னல் கோளாறு காரணமாக ஏற்பட்டிருந்த இந்த தடையானது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடிப்பதால் ரயில் பயணிகள் இறங்கி வேறு வேறு மார்க்கத்திற்காக செல்வதற்காகவும் தயார் நிலையில் இல்லாததால் குறிப்பாக சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மாறி வேறு இடங்களுக்கு வேலைக்கு செல்வதால் அங்கு இருந்து ரயில் பயணிகள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலாகவே இப்பகுதியில் மறியலில் ஈடுபட்டிருப்பதால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.